Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோவில் சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய 6 ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட்டு சாத்துக்குடியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். சாத்துக்குடி ஜூஸில் குறைவான கலோரி இருக்குது. இதில் கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, பொட்டாசியம், கால்சியம், விட்டமின் சின்னு எல்லா சத்துக்களுமே நிறையவே இருக்குது. 100 கிராம் சாத்துக்குடி பழத்தில் 43 கிராம் கலோரிகள், 499 கிராம் பொட்டாசியம், விட்டமின் சி 60%, calcium 3%, இரும்புச்சத்து 8% அளவு இருக்குது. இப்போ சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? உடல் எடையை குறைக்கிறதுல சாத்துக்குடி ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சாத்துக்குடி ஜூஸ் ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சாத்துக்குடி ஜூஸோட தேன் கலந்து வெது வெதுப்பான தண்ணியில் குடித்தோன்னா அது உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாத்துக்குடி ஜூஸ் இருக்குல்ல, அது கொழுப்போட அளவை குறைச்சி ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுனால உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்குது. இந்த சாத்துக்குடி ஜூஸை நீங்கள் தினைக்கும் ஒரு டம்ளர் வரைக்கும் குடிக்கலாம். கர்ப்பிணிகளுக்கு சாத்துக்குடி ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கர்ப்ப காலத்தில் உடலில் நீர்ச்சத்து பற்றாக்குறை இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா வாந்தி, குமட்டல் அப்படிங்கிற மசக்கையால் அதிகப்படியான நீர்லாம் வெளியேறிடும். அதோட வாந்தி உணர்வால் சாப்பிட்றதுல கூட சிரமமாக இருக்கும். இந்த நிலையில் நீங்கள் இழந்த நீர் இழப்பை ஈடு செய்கிறதுக்கு சாத்துக்குடி ஜூஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட இந்த சாத்துக்குடி ஜூஸில் கணிசமான கால்சியம் அளவு இருக்கிறதுனால இது கருவோட வளர்ச்சிக்கும் நன்மை செய்யக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி மசக்க உணர்வை குறைக்க கூட சாத்துக்குடி ஜூஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்களின் ஆரோக்கியத்துக்கு சாத்துக்குடி ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சாத்துக்குடி ஜூஸ் இருக்குல்ல, அதோட ஆக்சிஜனேற்ற மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் காரணமாக கண்களில் வரக்கூடிய நோய் தொற்றுக்கள், கண் புரையெல்லாம் வராமல் தடுக்க உதவுது. தினமும் ஒரு டம்ளர் சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கிறது கண்களுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை தரும். மலச்சிக்கலை சரி செய்கிறதுல சாத்துக்குடி ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சாத்துக்குடியில் இருக்கக்கூடிய அமிலங்கள் குடலில் இருக்கும்ல, அந்த நச்சுக்களை வெளியேற்றுது.
இந்த சாத்துக்குடி ஜூஸில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து மலச்சிக்கல் உண்டாகாமல் தடுக்கிறதுக்கு கூட உதவுது. மலச்சிக்கலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சாத்துக்குடி ஜூஸ் சிறந்த மருந்தாக இருக்கும். மலச்சிக்கல் இருக்கிறவங்க சாத்துக்குடி ஜூஸோட ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மலச்சிக்கலால் நெஞ்செரிச்சல், அமிலத்தன்மையிலிருந்து விடுபட உதவுது. இரைப்பை குழாயை சமநிலைப்படுத்தி வயிறு கோளாறுகள் இல்லாமலும் பாதுகாத்துக்கலாம். நரம்பு மண்டலத்தோட செயல்பாட்டுக்கு சாத்துக்குடி ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சாத்துக்குடி ஜூஸ் இருக்குல்ல, அது மூளைக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குது. நரம்பு மண்டலத்தோட செயல்பாட்டை கூட மேம்படுத்துது. மூளை காய்ச்சல், மன பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுல சாத்துக்குடி ஜூஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாத்துக்குடி ஜூஸை நீங்கள் குடிக்கிறப்ப உங்களோட மூளையோட ஆரோக்கியம் கூட மேம்படும். புற்றுநோய்க்கு எதிராக செயல்படுறதுல சாத்துக்குடி ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சாத்துக்குடியில் இருக்கக்கூடிய லிமோனாய்டுகள் இருக்குல்ல, இது பல வகையான புற்றுநோய்களை எதிர்த்து போராட உதவுது. இது குளுக்கோஸ் அப்படிங்கிற சர்க்கரை மூலக்கூறுகளில் லிமோனாய்டுகள் இணைக்கப்பட்டிருக்கு. எளிதில் அதனால ஜீரணமாயிரும். பல்வேறு விதமான புற்றுநோய்களுக்கு எதிராக போராடுறதுல சாத்துக்குடி ஜூஸ் பெஸ்ட்டு. காய்ச்சல், ஆஸ்துமா பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல சாத்துக்குடி ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சாத்துக்குடி ஜூஸில் இருக்கக்கூடிய விட்டமின் சி காய்ச்சல் அறிகுறி அதோட தீவிரத்தை குறைக்க கூட உதவுது. குறிப்பாக ஜலதோஷ காலங்களில் அதோட தீவிரம் குறைய கூட செய்யுது. இது ஆஸ்துமா நோயாளிகளோட தீவிர அறிகுறியை போக்குறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாத்துக்குடி ஜூஸில் இஞ்சி சாறும் ஜீரக பொடியும் கலந்து குடிச்சிங்கன்னா ஆஸ்துமாலேருந்து உங்களுக்கு உடனடி நிவாரணம் கிடைக்கும். இந்த வீடியோவில் சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி சாத்துக்குடி சீசனில் தினமும் சாத்துக்குடி வாங்கி ஜூஸ் போட்டு குடிப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.